எல்லாருக்கும் வணக்கம். இந்த நாட்டினுடைய ஒரு சராசரி மனுஷங்கிறது தவிர உங்க முன்னாடி பேசுறதுக்கு எனக்கு வேற எந்த தகுதியும் இல்லை. அஞ்சு நாளைக்கு முன்னாடி சந்துருங்கிற ஒரு கூலி தொழிலாளி தன்னுடைய குடும்பத்தோட சந்தோஷமா இருந்தாரு. ஆனா இன்னைக்கு அந்த குடும்பமே அழிஞ்சு போச்சு. அதுக்கு காரணம் நம்ம நாட்டுடைய எஜுகேஷன் சிஸ்டம். இந்தியாவில் எழுபத்தி மூணு சதவீதம் ஸ்டூடெண்ட்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க. இன்னைக்கு நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்க சார்பா உங்க முன்னாடி பேச வந்திருக்கேன். தமிழ்நாட்டை தவிர இந்தியாவில கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எப்படி செயல்படுது, அதுல என்ன இருக்கு என்ன இல்லை அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இல்லைங்கிறதா அதிகமா இருக்கு. அதுல நம்பர் ஒன் ஃபேக்கல்டி, அதாவது குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்கள். கல்வியுடைய தரம் நல்லா இருக்கணும்னா தரமான ஆசிரியர்கள் இருக்கணும். ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல வேலை செய்யற ஆசிரியர்கள் சின்சியரா இருக்காங்களா? இருபத்தஞ்சு சதவீத டீச்சர் ஸ்கூலுக்கே வரதில்லை. சில ஸ்கூல்ஸ்ல ஹெட் மாஸ்டர்ஸ் இருக்கிறதே இல்லை. இதை தவிர இந்தியாவில் இருபது சதவீதம் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல ஆசிரியர்கள் வேலைக்கான இடங்கள் காலியாவே இருக்கு. Number two, infrastructure. ஒரு அமைப்பு சிறப்பாக செயல்பட தேவையான கட்டமைப்பு. சரியான கிளாஸ் ரூம் வசதி இல்லாம இந்தியாவில் பல கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இன்னும் மரத்தடியில தான் நடந்துகிட்டு இருக்கு. இதை விட கொடுமை என்னன்னா, பீகார், ஒரிசா போன்ற மாநிலங்கள்ல பிளாக் போர்டு கூட இல்லாம செவுத்துல எழுதி பாடத்தை நடத்திட்டு இருக்காங்க. பல ஸ்கூல்கள்ல குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு பிளே கிரவுண்ட் இல்லை, லேப் இல்லை, கம்ப்யூட்டர்ஸ் இல்லை. இருந்தாலும் அது வேலை செய்யறதில்லை. Number three, cleanliness. நம்ம நாட்டில் பெரும்பாலான கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல குழந்தைங்களுக்கு நல்ல குடிநீர் வசதி இல்லை, போதிய டாய்லெட் வசதி இல்லை. அப்படி இருந்தாலும் அது கிளீனா இருக்கிறது இல்லை. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் குழந்தைங்க இருக்கிற இடம் பள்ளிக்கூடம் தான். அது கிளீனா இல்லைன்னா அவங்க எப்படி ஆரோக்கியமா வளர முடியும்? நம்பர் ஃபோர், மோட்டிவேஷன், உற்சாகப்படுத்துதல். உன்னால முடியும் அப்படின்னு ஊக்கப்படுத்தினதானே சரியா படிக்காத குழந்தை கூட நல்லா படிக்கணும்னு முயற்சி பண்ணும். ஆனா அப்படி செய்ய பெரும்பாலான டீச்சர்ஸ்க்கு அக்கறையும் இல்லை, பொறுமையும் இல்லை. நம்ம நாட்டில் ரைட் டு எஜுகேஷன் சட்டத்தின்படி எயித் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கல்வி இலவசம் தான். ஆனா குவாலிட்டி பெரிய கொஸ்டின் மார்க். இது வரைக்கும் எந்த அரசியல்வாதியாவது தன்னுடைய பசங்களை கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வச்சிருக்காங்களா? இல்ல. ஏன்னா அந்த ஸ்டாண்டர்ட் அவங்களுக்கே தெரியும். இதை விட கொடுமை என்னன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல்ல பாடம் சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸே அவங்களுடைய பசங்களை பிரைவேட் ஸ்கூல்ல தான் படிக்க வைக்கிறாங்க. இப்படி இருந்தா எந்த நம்பிக்கையில நடுத்தர மக்களுக்கு அவங்களுடைய குழந்தைங்களை கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறதுக்கு மனசு வரும்? அதனாலதான் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. பிரைவேட் ஸ்கூல்ல எல்லா வசதிகளும் இருக்கும். ஆனா ஃபீஸ் மறுபடியும் question mark. Donation, admission fees, campus development fund, building fund, இப்படி புது புது பேர்ல பேரண்ட்ஸ் கிட்ட லட்சக்கணக்கில் பணத்தை கறக்குறாங்க. சம்பாதிக்கிற பணத்துல பாதி ஃபீஸ்க்கு போயிடுச்சுன்னா மீதி பணத்துல அவன் என்ன சாப்பிடுவான், எப்படி குடும்பத்தை நடத்துவான்? பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறதுக்கு வசதியும் இல்லாம, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறதுக்கு மனசும் இல்லாம எத்தனையோ தாய் தகப்பன் ஒவ்வொரு நிமிஷமும் செத்து செத்து பிழைக்கிறான். இந்த பிரச்சனைக்கு ஆஸ் ஏ காமன் மேனா நான் சொல்லிக்க விரும்புற தீர்வு, இந்தியால இருக்கிற எல்லா பிரைவேட் ஸ்கூல்ஸையும் நேஷனலைஸ் ஆக்கணும்.
அப்படி அரசுடைமையாக்குனா இந்தியாவில் இருக்கிற எல்லா பிரைவேட் ஸ்கூல்ஸும் மூடப்படும். ஆனா பிரைவேட் ஸ்கூல்ஸ் முதலாளிங்க எந்த காரணத்துக்கு கொண்டும் பாதிக்கப்படக்கூடாது. அவங்க ஸ்கூலுக்கு செலவு செஞ்ச நியாயமான பணத்தை கவர்மெண்ட் கொடுத்து அந்த ஸ்கூலை விலைக்கு வாங்கணும், இல்ல லீஸ்க்கு எடுத்து நடத்தணும். இது ஒன்றும் தப்பான விஷயம் ஒன்றும் இல்லை. ஒரு ரோடை எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா இந்த பக்கம் பத்தடி அந்த பக்கம் பத்தடின்னு கேட்டு அந்த நிலத்தோட சொந்தக்காரங்கிட்ட கவர்மெண்ட் பணம் கொடுத்து வாங்குறது இல்லையா? அது விவசாயம் பண்ற நிலமா இருந்தாலும் கூட அது தப்பு இல்லைன்னா பிரைவேட் ஸ்கூல்ஸை கவர்மெண்ட் வாங்குறது தப்பே இல்லை. இது ஏதோ நான் புதுசா சொல்றது இல்லை. எத்தனையோ ஃபாரின் கண்ட்ரிஸ்ல இப்போ இது நடைமுறையில இருக்கு. பணம் கொடுத்தாதான் படிப்புங்கிற நிலைமை இந்தியாவில் எங்கேயும் இருக்கக்கூடாது. ஆட்டோக்கார பையனா இருந்தாலும் சரி, டாடா பிர்லா பையனா இருந்தாலும் சரி, அரசு பள்ளிக்கூடத்துல தான் படிக்கணும். அது இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ்ல இருக்கணும். இப்படி எல்லாம் நடந்தா நாடு எப்படி இருக்கும் தெரியுமா? நம்ம நாட்டோட கல்வித்தரம் நூறு சதவீதம் முழுமையா இருக்கும். சைல்டு லேபர் அப்படிங்கிற வார்த்தையே இந்தியாவில இருக்காது. நாளை இந்தியாவை வழிநடத்துற அரசியல்வாதி ஒரு தலை சிறந்த தலைவனா இருப்பான். ஒரு ஒழுக்கமான சமுதாயம் உருவாகும். உண்மையான நாட்டுப்பற்று ஒவ்வொரு இந்தியனுடைய மனசுலையும் உருவாகும். படிப்புங்கிறது ஒவ்வொரு குழந்தையுடைய பிறப்புரிமை. அதை பறிச்சு அவங்கள அவமானப்படுத்துறதுக்கு யாருக்கு ரைட்ஸ் இல்லை. இந்த உலகத்திலே நான் மதிக்கிறது ரெண்டு பவர். ஒன்னு ஸ்டூடெண்ட்ஸ், இன்னொன்னு மீடியா. நான் சொன்னது உங்களுக்கு சரின்னு தோணுச்சுன்னா தயவு செய்து இதை நாடு பூரா கொண்டு போய் சேருங்க. எனக்காக இல்லை, நம்ம நாட்டுக்காக. ஜெய்ஹிந்த்.